வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். மகிழ்ச்சி என்பது என்ன? அதாவது மகிழ்ச்சி என்பது என்ன என்று சொன்னால் ஒரே வார்த்தையில் அது ஒரு உணர்வு என்று சொல்லிவிடலாம். மனதின் உணர்விலே மகிழ்ச்சி என்ற உணர்வு மட்டுமா இருக்கிறது என்று சொன்னால் பல வகையான உணர்வுகள் இருக்கிறது. அதாவது இன்பம் என்று சொல்லுகிறோம், மகிழ்ச்சி என்று சொல்கிறோம், அமைதி என்று சொல்கிறோம், நிறைவு, ஆனந்தம் என்றெல்லாம் சொல்கிறோம், அன்பு என்று சொல்லுகிறோம். ஆரோக்கியம் என்பது கூட ஒரு உணர்வு தான். ஆரோக்கியம் என்பது உடல் சார்ந்தது என்று இல்லை, அது ஒரு உணர்வு சார்ந்தது தான். இது எல்லாமே உணர்வுகள் தான். இந்த உணர்வுகள் அனைத்திலும் சில வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப நாம சொன்ன உணர்வுகள் எல்லாம் சமுதாயத்தில் மனிதன் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உணர்வுகள். இதற்கு அப்பால் ஒரு உணர்வு இருக்கிறது, அதுதான் துன்பம் என்ற உணர்வு, யாரும் விரும்பாத உணர்வு. ஆனால் அந்த உணர்வு தான் அடிக்கடி அனைவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறதாக சமுதாயம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்போ மகிழ்ச்சி என்பது என்ன என்பதை நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் ஒரு இரண்டு உணர்வுகளை நாம் எடுத்துக்கொண்டு அதை சிந்தனை செய்து பார்த்தால் இதை சுலபமாக உணர்ந்து கொள்ளலாம். ஒன்று இன்பம், இன்னொன்று மகிழ்ச்சி. இந்த ரெண்டை மட்டும் வச்சுக்கோ. இன்பமும் மகிழ்ச்சியும் ஒன்றா என்றால் இல்லை. இன்பம் என்பது எப்பொழுது நாம் உணர்கிறோம் என்றால் உடலின் தேவை நிறைவு ஆகும் இடத்தில் நாம் உணர்வது இன்பம். அந்த இன்பமும் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய உணர்வு தான். ஆனால் எந்த இடத்தில் அந்த உணர்வுகள் வருகிறதோ அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல அந்த உணர்வின் தன்மை மாறுகிறது. அதற்கு பெயர்களை நமது முன்னோர்கள் அதற்கு பெயர் அப்படி கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் பிரித்து உணர்ந்திருக்கிறார்கள் பாருங்கள்.
நாம் இப்பொழுது அந்த பிரித்து உணர முடியவில்லை. சரி, அப்ப மகிழ்ச்சி என்பது என்ன? மகிழ்ச்சி என்பது என்ன என்று சொன்னால், உடலின் தேவை நிறைவு ஆனவுடன் மனம் தனது தேவையை நிறைவு செய்து கொள்கிறது அல்லவா, அதுதான் மகிழ்ச்சி. மனதின் தேவையை நிறைவு செய்து கொள்வதுதான் மகிழ்ச்சி. இப்ப அப்படியெல்லாம் பார்த்தோம்னா உலகத்தில் உடலின் தேவையை விட மனதின் தேவைதான் மனிதனிடம் அதிகமாக இருக்கிறது. சரி, அப்ப அதை நிறைவு செய்து கொள்ளும் போது மகிழ்ச்சி தானே என்று சொன்னால், மனதின் தேவை என்பதே நமக்கு முதலில் தெளிவாக தெரிய வேண்டும். மனதின் தேவையில் ஒரே ஒரு இடம் மட்டும் நமக்கு முரண்பாடாக இருக்கிறது. என்ன என்று சொன்னால், உடலின் தேவை மட்டும்தான் அடைதல், பெறுதல் என்ற வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இருக்கும். இது நல்லா தெளிவா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மனதின் தேவையில் பெறுதல் என்பதோ அடைதல் என்பதோ அங்கு இல்லை. இந்த ஒரு இடம் புரிந்து கொண்டால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அந்த சண்டைகளும் நின்றுவிடும், இத்தனை போராட்டங்களும் நின்றுவிடும். இந்த பாவ பதிவுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் மாறிவிடுவார்கள், திருந்தி விடுவார்கள். இதில் பெறுவது என்பதோ அடைவது என்பதோ இல்லை என்று சொன்னால், அப்ப இந்த மகிழ்ச்சி என்பது, இந்த மனதின் தேவை என்பது அதில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஒரே ஒரு இடம்தான் அது, ஒரே ஒரு வார்த்தை தான், ரசித்தல் என்பது மட்டும்தான் மனதின் தேவை. அப்ப அந்த ரசித்தல் என்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது அதுதான் மகிழ்ச்சி. இப்ப இதையே அடைதல் பெறுதல் என்று வரும் பொழுது அது என்ன ஆகிறது? பெறும்போது அடையும் போது ரசிக்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அதன் பிறகு அது ரசித்தல் என்ற தன்மையிலிருந்து விலகி விடுகிறது. அப்ப என்ன ஆகிறது? மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை, முடியவில்லை. நம்மிடம் பெற்றிருக்கக்கூடிய பொருளாக இருந்தாலுமே அது இப்பொழுது இங்கு இருக்கிறது, அது என்னுடையது என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அதை ரசிக்கும் போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும், மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் அது என்னுடையது என்ற அந்த உணர்வுக்கு வருகிறது பாருங்கள். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இடத்துல ஒரு ரெண்டு உணர்வுகள் வந்துடும். என்னுடையதாக இருக்கிறது, என்னுடையதாகவே இருக்க வேண்டும், இது வெளியே போய்விடக் கூடாது என்பது ஒன்று.
வெளியில் இருப்பது என்னுடையதாக வர வேண்டும். இந்த ரெண்டும் இருக்கு. எனக்கு வர வேண்டும் என்பது ஒன்று, சரி வந்துருச்சு இல்ல, வந்த பிறகு ரசித்துக் கொண்டிருக்க வேண்டியதானே என்று சொன்னார். ரசிக்க முடியவில்லையே, ஏன்? இது என்னுடையதாக இருப்பது பிறருடையதாக மாறிவிடக்கூடாமல் அதை காத்து கொண்டிருக்க வேண்டும்ங்கிறதுக்காக முயற்சி செய்யறோம் பாருங்க, அதுதான் துன்பம். இன்னைக்கு மனுஷன் அந்த துன்பத்துலதான் 95% இருக்கிறான். இருப்பதை இழந்து விடக்கூடாது. இப்போ பெரிய பில்கேட்ஸ் இருக்காரு, பெரிய கோடீஸ்வரன் இருக்காரு, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியதானே, இருக்க முடியவில்லை என்கிறான். ஏன்? இதுவரை வந்து விட்டேன், இதுவரை வந்ததை நான் இழந்து விடாமல் காத்துக் கொள்வதற்காக நான் எப்படி இருக்கிறேன்? துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மனிதர்களை திருத்தவே முடியாது. ஏன் இதை இழந்து விடக்கூடாது? இது எதற்கு? எதற்கு? இது உன் உடலின் தேவைக்கா? சரி விட்டு போகட்டும், உன் குடும்பத்தின் தேவைக்கா? பரம்பரையின் தேவைக்கு என்று வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இதை ஒரு திரைப்படத்திலே ரஜினிகாந்த் வயசான வேஷம் போட்டு ஒரு துறவி மாதிரி உட்கார்ந்துருப்பார். அப்போ ஒருத்தர் பண மூட்டையை கொண்டு வந்து வைப்பார். இது என்ன அதுன்னு கேட்பார். பணம். எதுக்குன்னு கேட்பார். உங்களுக்கு தான் அப்படிம்பார். எனக்கு எதுக்கு பணம் அப்படிம்பார். என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, அமைதி இல்லை, இதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு அதை பெற்று செல்ல வந்திருக்கிறேன்னு அவர் சொல்லுவார். இது எல்லாத்தையும் நீயே வச்சிருந்தா எப்படிப்பா உனக்கு மகிழ்ச்சி இருக்கும் என்று அவர் சொல்லுவார். அப்ப இது என்னுடையது என்று சொல்வதில் அந்த மகிழ்ச்சி என்பது இருக்காது. ஏன் என்று சொன்னால், என்னுடையது என்ற அந்த உணர்வில் எந்த பொருளை வைத்திருந்தாலும் அதை நீங்கள் ரசிக்க முடியாது. அது வரும்போது ரசிப்பீர்கள், அதன் பிறகு அதில் ரசித்தல் என்பதே இருக்காது. உறவுகளிலும் அப்படித்தான் இருக்கிறது. அப்ப ரசித்தல் என்ற ஒரு நிலைதான் மனதின் தேவை. அந்த ரசித்தலின் போது அங்கு ஒரு அற்புதமான ரகசியம் அதுக்குள்ளாக இருக்கிறது. ஜீவகாந்தம் விரயம் இல்லை. ஜீவகாந்தம் விரயம் இல்லை. உடலின் தேவையை நிறைவு செய்வதற்காக நம்ம பொருளோடு உறவு கொள்ளும் போது ஜீவகாந்த விரயம் இருக்கும். அப்ப அந்த இடத்தில் இன்பம் என்பதை உணரும் போது மீண்டும் அந்த இன்பம் தொடர வேண்டும் என்று நாம் தொடர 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 ஜீவகாந்த விரயம். இங்கு ரசித்தலில் ஜீவகாந்தம் விரயம் இல்லை, வரவு இருக்கிறது. ஆக இப்போ இந்த பெறுதல் என்ற ஒரு நிலை வரும் பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுவது போல் தோன்றுகிறது. ஆனால் யாரிடமிருந்து பெற்றோமோ அவருக்கு இருக்கக்கூடிய துன்பம் இந்த மகிழ்ச்சியை தடை செய்துவிடும். அதனாலதான் அது நிலைத்ததாக இல்லை, நிலைத்ததாக இல்லை. அதே பொருளை பெறுவது என்பதை விட்டு ரசித்தல் என்று பாருங்கள், ரசித்துக் கொண்டே இருக்கலாம். அப்ப மகிழ்ச்சி என்பது ஒரு அற்புதமான உணர்வு. நமக்குள்ளாக அளப்பரிய மகிழ்ச்சி உணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி உணர்வது என்பது தெரியவில்லை. மகான்கள் அனைவரும் அத்துணையும் துறந்து விட்டார்கள் என்று சொல்கிறோம். எதுவுமே எனதல்ல என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து ரசித்து மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது மகிழ்ச்சி இருக்க வேண்டுமா வேணாம்? மகிழ்ச்சி வேண்டுமா வேணாம்? வேண்டும் என்று சொல்கிறோம். அப்படி என்று சொன்னால் பெறுதல் என்பதை நிறுத்துங்கள், ரசித்தல் என்பதை தொடங்குங்கள். பெற்றதையாவது ரசியுங்கள். நாம் ரசித்துக் கொண்டே இருந்து அதை காக்கவில்லை என்று சொன்னால் அது வெளியே போய்விட்டால் என்ன பண்றது? வெளியே போறதையும் ரசியுங்கள். எப்படி? அதை முடியலையே, ரசிக்க முடியலையே, ரசித்து பாருங்கள். இதைத்தான் நாம் நேற்று ஈகையை பற்றி நிறைய பேசினோம். இப்ப உங்களிடமிருந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒரு ஈகை கொடுக்கிறீர்கள். ஒருவரது பசியை போக்குவதற்காக நீங்கள் அவர்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கிறீர்கள். உங்களிடமிருந்து 100 ரூபாய்க்கு அதை வாங்கி அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். அங்கே வெளியே செல்கிறது, உங்களுடையது அங்கே செல்கிறது. அவர் சாப்பிடும் போது அதை ரசிக்க முடிகிறது அல்லவா? இதே போல எது வெளியே சென்றாலும் அது யாருக்கோ பயனாக போகிறது. அப்படி என்று அதை ரசித்து பாருங்கள், ரசித்து பாருங்கள். இப்பொழுது நீங்கள் தேவைக்கு வைத்திருக்கக்கூடிய பொருள் இருக்கட்டும், நாம் உபயோகப்படுத்தாத பொருள்கள் நம்ம வீட்டில் எவ்வளவு இருக்கிறது? பாதிக்கு மேல இருக்கு. இதை யாருக்காவது கொடுத்தால் அவர்கள் உபயோகப்படுத்துவார்கள் அல்லவா? அவர்கள் உபயோகப்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு ரசிக்க முடியும் அல்லவா? ரசிக்கணும். நாம் நம்மளுடையது இங்கு பயனில்லாமல் இருந்தது, அங்கு பயனாகி கொண்டிருக்கிற, ரசிக்க வேண்டும். அப்படி ஒவ்வொன்றிலும் அந்த ரசித்தல் என்ற தன்மை நமக்கு வர வேண்டும். இதற்கு என்ன வேண்டும்? தியானம் செய்தால் வந்து விடுமா என்று கேட்டால், இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தியானம் செய்தால் வராது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு தியானத்தை நிறைய அந்த தியானம் பண்ணுங்க, இந்த தியானம் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, ஆற்றல் வந்துடும், இந்த வந்துடும், இதெல்லாம் சொல்றாங்க. ஆனால் இப்போ இந்த புரிதல் இல்லாமல் தியானம் செய்தோம் என்று சொன்னால் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழக்கத்தினுடைய பதிவு மேலோங்குமே தவிர, அதனாலதான் இன்னைக்கு தியானம் செய்த பிறகு, தியானம் செய்த பெரிய பெரிய அளவுல ஆழ்ந்து தியானம் செய்து, நான் இத்தனை நாள் மௌனம் இருந்து தியானம் செய்து அப்படி இருந்து இப்படி இருந்து அவர்களெல்லாம் பேராசை பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். ஏன்?
ஆற்றலை பெருக்கி விட்டார்கள். அவர்களிடம் இருந்த ஆசைகள் பெருகி அது பெருகிவிட்டது. அதனால maharishi சொல்வார், தற்சோதனை இல்லாத dhiyanam தவறு என்று சொல்வார். முதல்ல இதை புரிதல் வந்த பிறகு அந்த dhiyanam செய்தால்தான் சரியாக வரும். அப்ப இந்த புரிதலை சரியாக கொடுக்கவில்லை. இன்று வேதாத்திரியத்தின் தத்துவங்கள், அதில் உள்ள ஆழ்ந்த கருத்துகள், அதில் உள்ளக்கூடிய ஆழ்ந்த ரகசியங்கள் இன்று சொல்லப்படுவதே இல்லை. மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் மட்டும்தான் சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால், அதன் thavam செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நாம் இந்த மகிழ்ச்சியை, எது மகிழ்ச்சி, நாம் என்ன சொல்றோம், ஒரு கார் வாங்கினா மகிழ்ச்சி, வீடு வாங்கினா மகிழ்ச்சி, இது வாங்கினா மகிழ்ச்சி, இப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறோமே. dhiyanam செய்து அது வாங்குவதற்கான சூழல் தான் அங்கு வந்து கொண்டிருக்கும். அதையுமே இப்பொழுது என்ன செய்கிற, dhiyanam செய்துவிட்டு அந்த கார் வாங்குறதாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வாங்கி விடுவீர்கள். வாங்கிய நேரத்தில் மகிழ்ச்சி அடைவீர்கள், அப்புறம் முழுக்க முழுக்க துன்பம்தான். அப்ப இதை பெறுவது என்பதற்காக dhiyanam, ஏன்னா ஏற்கனவே அதை மனதுல இருக்கு, அதுல ஆற்றலை பெருக்கி விட்டோம் என்று சொன்னால் நம்மிடம் இருப்பது பெருகிவிடும், பெருகிவிடும். ஆக இப்பொழுது ஆன்மீகத்தில் dhiyanam என்பதை விட புரிதல் என்பது, உண்மை புரிதல் என்பது நிறைய தேவைப்படுகிறது. நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் தினம் ஒரு சிந்தனை என்பது பல்வேறு வகையான சிந்தனை ஆழத்தை, ரகசியத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனையை அளித்த அனைவருக்கும் தமிழ் ஆனந்த யோகத்துக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க.